புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசலுக்கு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi வருகை தருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்தோர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அழகப்பா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசலுக்கு வருகை தருவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில் மதிமுக, விசிக, காங்கிரஸ் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் ஆளுநர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் இழுத்தடிப்பதை கண்டித்தும், தொடர்ந்து மாநில நலன்களுக்கு விரோதமாக ஆளுநர் செயல்படுவதை கண்டித்தும் அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். கருப்பு கொடிகளை காட்டியும் கருப்பு பலூன்களை பறக்கவிட்டும் நடைபெற்ற இப்போராட்டத்தில் தடுப்புகளை தாண்டிச் செல்ல போராட்டக்காரர்கள் முயற்சித்ததால் காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கை கெடுக்கிற, தமிழகத்தின் மாண்பை கெடுக்கிற, தமிழ் மொழிக்கு ஆபத்தை உண்டாக்குகிற, தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டிற்கும் கேடு விளைவிக்கிற RN Ravi திரும்பி போகிற வரை தமிழகம் முழுவதும் போராடுவது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். இந்தியாவின் சுதந்திரத்தை அவமானப்படுத்துகிற, சுதந்திரத்திற்காக போராடிய தேசபிதா காந்தியை அவமானப்படுத்துகிற, வலதுசாரி திருப்பத்தை உருவாக்குகிற RN Ravi தமிழகத்திலே கவர்னராக நீடிப்பது என்பது தமிழகத்திற்கே அவமானம் என்று நாங்கள் பார்க்கிறோம்.
அரசியல் கட்சியினரின் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஆளுநரின் சித்தன்னவாசல் வருகை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. நிர்வாக காரணங்களுக்காக பயணம் ரத்து செய்யப்பட்டதாக ஆளுநர் மாளிகை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஆளுநர் RN ரவியை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆளுநர் தொடர்ந்து தமிழக அரசு திட்டங்களை கிடப்பில் போட்டு வைத்திருப்பதை கண்டித்தும், காந்தியை இழிவுபடுத்தி பேசி வருவதை கண்டித்தும் மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் முழக்கங்களை எழுப்பினர்.
நீலம் எங்கள் நிறமடா, காவி எங்கள் நிறமல்ல, கருப்பு எங்கள் நிறமடா. உரிமை காக்கும் போராட்டம், தேசத்தை பாதுகாக்க, தேசத்தை பாதுகாக்க, கல்வியை பாதுகாக்க, கல்வியை பாதுகாக்க.
திருவிக அரசு கலைக்கல்லூரியில் தமிழக அரசினுடைய பல கோப்புகள் கையெழுத்து போடாமல் இன்றைக்கும் கிடப்பில் போட்டிருக்கிற ஆளுநரை கண்டித்தும், அது மட்டும் இல்லாமல் இந்த கோரிக்கை வெற்றி பெறும் வகையில் இந்திய மாணவர் சங்கம் தலைமையில் பலாயிரக்கணக்கான மாணவர்கள் வகுப்பு புறக்கணிப்பு செய்து போராட்டம் நடைபெற்றது.
சுதந்திர போராட்டத்தில் காந்தியின் பங்களிப்பு குறித்து ஆளுநர் சமீபத்தில் ஆற்றிய உரை சர்ச்சையான நிலையில் செல்லும் இடங்களிலெல்லாம் ஆளுநருக்கு எதிரான போராட்டங்கள் வலுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.